இலங்கையினுடைய எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் சில பேர் பார்த்தீங்களா இருந்தால் மொட்டு கட்சியினுடைய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ என்பதாக சில பேர், அதில் பார்த்தீங்களா இருந்தால் சில பேர் வந்து இல்லை, உண்மையான அதுக்கு தகுதியானவர் வந்து அர்ச்சுனா ராமநாதன் என்பதாக விமல் வீரவன்ச போன்றோர் வந்து முழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கூட அதிகமான அரசாங்கத்திற்கு அடுத்தபடியாக அதிகமான உறுப்பினர்களை கொண்டிருப்பது நிமித்தம் எதிர்க்கட்சி தலைவராக வந்து சஜித் பிரேமதாஸ் வந்து காணப்படுறாரு. சரி, இந்த சஜித் பிரேமதாஸ் அப்படின்னு பார்த்தீங்களா இருந்தால் எதிர்க்கட்சியினுடைய மிக முக்கியமான செயற்பாடு, அது இல்லாமல் வந்து நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான நல்ல திட்டங்கள், எதிரான வேலை திட்டங்கள் வந்து விமர்சிக்கக்கூடியவராக வந்து இருக்கணும் அப்படின்றது தான் அதனுடைய தாற்பயம். ஆனால் பார்த்தீங்கன்னா இருந்தால் தன்னுடைய உறுப்பினர்களுக்கே, கட்சியை சார்ந்தவர்களுக்கே, தன்னோடு கூட இருப்பவர்களுக்கே அவரை பற்றி எதுவுமே தெரியாது அப்படின்ற வகையில் வந்து ஒரு சம்பவம் வந்து இன்று அதிகாலை வந்து இடம்பெற்றிருக்கின்றது. அதனோடு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை தான் உங்களோடு வந்து பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். வாருங்கள், இது விஜே தினேஷ் வீலாக். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் மிக முக்கியம் பார்த்தீங்களா இருந்தால் இன்று அதிகாலையில் பாரத தேசத்திற்கு எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வந்து பயணமாகி இருக்கிறாரு. ஒரு ஒஃபிஷியல் விசிட், அதாவது உத்தியோகபூர்வ பயணம் என்பதாக வந்து அவர் அறிவித்திருக்கிறாரு. சரி, இதெல்லாம் சாதாரண விஷயம்தான். கடந்த வாரம் பார்த்தீங்களா இருந்தால் கடந்த கடந்த மாதத்தில் வந்து எங்களுடைய நாட்டுடைய பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் வந்து புதுடெல்லிக்கு விஜயம் செய்தது மட்டும் இல்லாமல் பல்வேறு இடங்களுக்கும் சென்று அதிகமான பேரோடும் புகழோடும் இந்த உலகமே போற்றக்கூடிய வகையில் வந்து வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பல்கலைக்கழகத்தில் அவருடைய விஞ்ஞான பீடத்துக்கு அவருடைய பெயரை வைத்து வந்து ஒரு நிறுவனத்தை வந்து ஆரம்பித்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இருந்தால் அதற்கு முன்பாக இந்த வருடத்தின் நடுப்பகுதியில் ஜனாதிபதி அவர்களும் முதல் தன்னுடைய வெளிநாட்டு பயணமாக இந்தியாவுக்கு சென்றிருந்தார். பிரதமர் எல்லாம் மீட் பண்ணிட்டு வந்திருந்தார். சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இவங்கெல்லாம் போகிறது வந்து உலகளாவிய நாடளாவிய ரீதியில் அறியப்பட்ட ஒரு விஷயமாக நிறைய பேர் வாழ்த்து சொல்லி அனுப்பின விஷயமாக வந்து காணப்பட்டது. ஆனால் எதிர்க்கட்சி தலைவர் இன்றைய தினம், அதாவது இன்று என்ற தேதி நான்காம் தேதி அதிகாலை வேளையில் வந்து, அதாவது மூன்றாம் தேதி அதிகாலை வேளையில் விடிந்தால் நான்காம் தேதி இந்தியாவுக்கு பயணமாகியிருக்கிறாரு. சரி, ஆனால் அவர் போனது யாருக்குமே தெரியலை, போய் இறங்குனது யாருக்குமே தெரியல. போகும்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த வீடியோஸ்லாம் வந்து எடுப்பாங்க ஏர்போர்ட்டில். அதே மாதிரி இறங்கின பிறகு வந்து ஏர்போர்ட்டில் வந்து வீடியோ எடுப்பாங்க. அப்படியான எந்த விதமான ஒரு காணொலியுமே வெளியாகலை. போனார், போய் இறங்குனார். ஆனால் அங்கே போய் இறங்கி சில சந்திப்புகளை வந்து அவருடைய யூடியூப், ஃபேஸ்புக் தளங்களில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வந்து இப்போ வந்து அப்லோட் செய்து கொண்டிருக்கிறார். இதில் நகைச்சுவையான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருந்தால் சில ஊடகங்களில் அரசியல் புரசலாக வந்து பேசப்பட்டது வந்து எதிர்க்கட்சி தலைவர் இந்தியாவுக்கு போக போகிறாரு, அது உத்தியோகபூர்வமான ஒரு விஜயம் என்பதாக வந்து. எனவே வந்து இந்த ஊடகவியலாளர்கள் போயிட்டு நீங்கள் எதுக்காக இந்தியாவுக்கு போகிறீங்க, ஏன் போகிறீங்க என்பதாக வந்து கேள்வி கேட்கறதுக்காக அவருடைய அலுவலகம் நோக்கி நேற்றைய தினம் சென்ற வேளையில் மூன்றாம் தேதி காலை வேளையில் வந்து அந்த கட்சியில் சிலர், அலுவலகத்தில் இருந்த சிலர் கேட்ட கேள்வி, அப்படியா எங்களுக்கு தெரியாதே, எப்போ யார் சொன்னா என்பதாக வந்து ஆச்சரியமாக வந்து கேட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்களா இருந்தால் தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி உறுப்பினர்களோடு எந்த விதமான ஒரு கலந்துரையாடலையும் மேற்கொள்ளாமல் இவர் வந்து இந்தியாவுக்கு சென்றிருக்கிறார் அப்படின்ற வகையில் வந்து அவருடைய கட்சிக்குள்ளேயே இப்போ வந்து மிகப்பெரிய ஒரு பூதாகரமான விடயம் வந்து வெடித்திருக்கிறது. இதுதான் வந்து இலங்கையில் இப்போ வந்து அதிகமாக பேசப்படுகின்ற விடயமாக இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்களா இருந்தால் இன்றைய தினம் இந்தியாவுக்கு போய் இறங்கிட்டார். அங்கே தொழில் முனைவோர் அப்படின்ற வகையில் சில பேரை வந்து சந்தித்து வந்து பேசியிருக்காரு. இலங்கையுடைய பொருளாதாரம் வளர்ச்சி, எதிர்காலத்துடைய நலத்திட்டங்கள், அபிவிருத்திகள்னு சொல்லி பல விடயங்களை அவங்களோட வந்து கலந்துரையாடி இருக்கிறார் எதிர்க்கட்சி தலைவர். நல்ல விஷயங்கள் தான், ஏன்னா உத்தியோகபூர்வமான விஷயம் இல்லையா? ஆனால் ஒரு விஷயம் வந்து அவர் அது கீழே வந்து எழுதியிருக்க ஒரு விஷயத்தை வந்து நான் சொன்னால் மிகைப்படுத்தி சொல்கிறேன் என்பதாக வந்து சொல்வார்கள். எனவே அதை வாசிக்கிறேன், நீங்களே வந்து தெரிந்து கொள்ளுங்க. அந்த டெக்ஸ்டாகவும் இப்போ வந்து நான் போடுறேன்.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச புதுடில்லியில் இந்திய தொழில்துறை கூட்டமைப்பை சந்தித்து முக்கிய பல விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடினார். இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பை வலுப்படுத்துதல் மற்றும் வர்த்தகம் மற்றும் முதலீட்டு தொடர்புகளை விரிவுபடுத்துவது தொடர்பில் அவதானம் செலுத்திய எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று மூன்று புதுடில்லியில் இந்திய தொழில்துறை கூட்டமைப்பின் சிரேஷ்ட அதிகாரிகள் பலருடன் கலந்துரையாடினார். ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஸ்தாபிக்கப்பட்ட இந்திய தொழில்துறை கூட்டமைப்பானது உற்பத்திகள், சேவைகள் மற்றும் சிறிய நடுத்தர வர்த்தக முயற்சியாண்மைகள் ஊடாக ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட நேரடி அங்கத்தவர்களையும் கிட்டத்தட்ட மூன்று லட்சம் மறைமுக அங்கத்தவர்களையும் கொண்டுள்ள இந்தியாவின் முன்னணி வர்த்தக சங்கமாகும். இந்த கலந்துரையாடலின் போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தொழில்நுட்ப ஒத்துழைப்பு, தொழில்நுட்ப கூட்டாண்மை மற்றும் இந்திய இலங்கை சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தின் கீழ் பல புதிய வாய்ப்புகள் தொடர்பில் கலந்துரையாடினார். இலங்கையில் தனியார் துறையால் இது ஏற்கப்படும் புதுமைகளை அடிப்படையாக கொண்ட அபிவிருத்தி மாதிரிகளை மேம்படுத்துவதற்கு நாம் உறுதி பூண்டுள்ளோம் என்றும், இலங்கையின் மறுசீரமைப்புக்கு பிந்தைய மீட்சியில் பெரும் பங்கை ஆற்றுவதற்கு இந்திய தொழில்துறையை அழைப்பு விடுக்கின்றோம் என்றும், விவசாய சந்தைப்படுத்தல், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி வழங்கல் சேவைகள், டிஜிட்டல் தொழில்நுட்பம் மற்றும் உற்பத்தி போன்ற துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்புடன் கூடிய வாய்ப்பு பெற்றுத் தருவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இங்கு தெரிவித்தார். மீடியா இன் இந்தியா முன்முயற்சி, டிஜிட்டல் இந்தியா மற்றும் பசுமை எதிர் எதிர் பசுமை எரிசக்தியை நோக்கி திரும்பும் முயற்சிகள் உட்பட இந்தியாவின் தொடர்ச்சியான தொழில்துறை முன்னுரிமைகள் குறித்து பிரதிநிதிகளால் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு பல விடயங்கள் தொடர்பில் விளக்கமளிக்கப்பட்டன. இலங்கையுடன் நெருக்கமான ஒருங்கிணைப்பு மூலம் இரு தரப்பினருக்கும் பகிர்ந்து கொள்ளப்பட்ட பிராந்திய மதிப்புகள் மற்றும் வேலைவாய்ப்புகளை உருவாக்க முடியும் என்றும் இறுதியில் இரு தரப்பினரும் இணங்கிக் கொண்டனர்.
எனவே வந்து இந்த டெக்ஸ்ட்டை வந்து வாசிச்சதை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. எனவே நாட்டுக்காக ஒரு விஷய விஜயத்தை வந்து மேற்கொண்டிருக்கிறாரு. இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த வாரங்களில் இலங்கையில் பல இடங்களில் வந்து சுற்றுப்பயணங்களை மேற்கொண்ட சில சந்தர்ப்பங்களில், இல்லைன்னு சொன்னால் வந்து பொதுமக்களை சந்தித்த சில சந்தர்ப்பங்களில் வந்து அவர் சொன்ன விஷயம் வந்து, பொதுமக்கள் என்கிட்ட வந்து பிரச்சனைகளை சொல்லும் பொழுது நான் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக என்னை வந்து உணர்ந்து கொள்கின்றேன். அவருடைய பிரச்சனைகளை கேட்கும் பொழுது எனக்கு அப்படியான ஒரு உணர்வு தான் ஏற்படுகின்றது என்பதாக வந்து கடந்த வாரம் பல இடங்களில் வந்து திடீர் ஜனாதிபதி அப்படின்ற வகையில் வந்து சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வந்து உரையாற்றியிருந்தார். அந்த விஷயத்தை ஞாபகப்படுத்திக் கொள்வது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா முதலாவது தொழில் வல்லுநர்களுடைய சந்திப்பு, அதனைத் தொடர்ந்து இந்திய பொருளாதார அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களையும் கூட சந்தித்தது மட்டும் இல்லாமல் நினைவு சின்னங்களையும் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். இது குறித்தான விடயங்கள் அனைத்தையும் வந்து அவருடைய ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் தளங்களை வந்து காணொலியாக வந்து ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணி கொண்டிருக்காரு. எங்களுடைய